இன்றைக்கி நம்ம வீட்டில் நாட்டுக்கோழி தாங்க ஸ்பெஷல். நாட்டுக்கோழி ரசம், நாட்டுக்கோழி குழம்பு, நாட்டுக்கோழி வறுவல், ஈரல் முட்டை ஃப்ரை, இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டு ஸ்பெஷல். காலையில் சாப்பிட்றதுக்காக ராகி புட்டு பண்ணி கொடுத்துருந்தேன். எங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு அரிசி மாவு புட்டை விட ராகி புட்டு தான் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. லைட்டாக நல்லெண்ணெய் போட்டு உருண்டை பிடிச்சி கொடுத்துட்டேன். சூப்பராக சாப்பிட்டாரு. நாட்டுக்கோழி ரசத்துக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு வாங்க பார்க்கலாம். இரநூறு கிராம் சின்ன வெங்காயம், பன்னெண்டு பல் பூண்டு, நாலு தக்காளி, கொத்தமல்லி, கருவேப்பிலை, ஒரு டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், சீரகம், மிளகு, இஞ்சி ஒரு அஞ்சு சிறிய துண்டு. நாட்டுக்கோழி குழம்புனாலே மற்ற எண்ணெயில் சமைக்கிறத விட நல்லெண்ணெயில் சமைச்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நாட்டுக்கோழி ஒரு கிலோ போல் நாங்கள் வாங்கியிருந்தோம். அதை நல்லா இடி உரலை லைட்டாக இடித்து எடுத்துக்கலாம். சளி பிடிச்சிருக்கு அப்படின்னாலே கவலைப்பட வேணாம். நாட்டுக்கோழி ரசம் நல்லா மிளகு கொஞ்சம் தூக்கலாக போட்டு வச்சு சாப்பிட்டுங்க, சூப்பராக இருக்கும். இந்த இடி உரலில் நம்ம எடுத்து வச்சுருக்க எல்லா பொருளையுமே இது போல் நல்லா இடித்து எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா மிக்சி ஜாரில் பல்ஸில் வச்சு ஒன்று ரெண்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம், தக்காளி, சீரகம், மிளகு, பூண்டு, கருவேப்பிலை, மல்லி இலை எல்லாத்தையுமே இடித்து எடுத்துக்கிட்டோம். இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா சூடேறினதுக்கப்புறமா ஐம்பது மில்லி போல் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கோம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா இடித்து வச்சுருக்க கருவேப்பிலை, மல்லி, சீரகம், மிளகு, பூண்டு, இஞ்சி விழுதை உள்ளே சேர்த்துக்கலாம். கரண்டி வச்சு லைட்டாக கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இதில் இடித்து வச்சுருக்க வெங்காயத்தை உள்ளே சேர்த்துக்கலாம். நாட்டுக்கோழி குழம்புக்கு பெரிய வெங்காயத்தை விட சின்ன வெங்காயம் தாங்க ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா அதில் இடித்து வச்சுருக்க தக்காளியும் உள்ளே சேர்த்துக்கலாம். ரெண்டு நிமிஷம் போல் பச்சை வாசனை போகிற அளவுக்கு எல்லாம் வதங்கினதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கல்லுப்பு தேவையான அளவு. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. எண்ணெயில் இது ஃபுல்லாக நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நம்ம காரத்துக்கு தேவையான அளவு மிளகு சேர்த்துருக்கோம், அதனால் மிளகாய் தூள் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் கழுவி வச்சுருக்க நாட்டுக்கோழி நல்லா பாதி இதை இடித்து வச்சுருக்கோம், பாதி இதை அப்படியே சேர்த்துருக்கேன். இப்போ எண்ணெயில் நல்லா அஞ்சு நிமிஷம் போல் வதங்கினதுக்கப்புறமா நாட்டுக்கோழி வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு அரை மணி நேரம் போல் இது நல்லா வெந்து வரணுங்க. வீடே கம கமக்கும். அப்போனா நாட்டுக்கோழி ரசம் ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அவ்வளோதாங்க, நாட்டுக்கோழி ரசம் ரெடி ஆயிடுச்சு. இன்னொரு சைடு ஈரல் முட்டை போட்டு அது ஒரு ஃப்ரை பண்ணியாச்சு. வீட்டில் இருக்க பெரியவங்க நாட்டுக்கோழி ரசமும் குடிப்பாங்க, சாதத்துக்கு போட்டு சாப்பிட தனியாக குழம்பும் வச்சாச்சு. இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டு ஸ்பெஷல். எப்படி இருக்குது அப்படின்னு நீங்களே சொல்லுங்கள். நாட்டுக்கோழி ரசம் பிள்ளைங்களுக்கு அப்படியே டம்ளரில் ஊற்றி குடித்தா சூப்பராக குடிச்சிருவாங்க.
கொஞ்சம் போல் நாட்டுக்கோழி மிளகு வறுவலும் பண்ணியிருந்தேன். இது காரசாரமாக நம்ம சாப்பிட்றதுக்காக. இன்றைக்கி டேஸ்ட்டு எல்லாமே தாறுமாறாக சூப்பராக இருந்ததுங்க. இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டு ஸ்பெஷல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சுட சுட சாதம் போட்டாச்சு. தட்டில் நாட்டுக்கோழி குழம்பு, வறுவல், மிளகு ரசம், நாட்டுக்கோழி ரசம் எல்லாமே வச்சு சூப்பராக பரிமாறியாச்சுங்க. Thank you for வாட்சிங்.